ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற மகளிர் அணியில் இடம்பெற்ற சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவுக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டிகளில் கபடியில் ஆடவர் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளிலுமே இந்தியா தங்கப்பதக்கம் வென்று அசத்தியது. இதில் ஆடவர் இறுதி சுற்றில் இந்தியா 35-32 என ஈரானை வீழ்த்தியது. மகளிர் இறுதி சுற்றிலும் இந்தியா 75-21 என அதே அணியை அபார வெற்றி கண்டது. தங்கப்பதக்கம் வென்றுள்ள இந்திய கபடி அணியின் மகளிர் பிரிவில் சென்னை அடுத்த கண்ணகி நகரை சேர்ந்த வீராங்கனை கார்த்திகாவுக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவிற்கு அவர் வசிக்கும் குடியிருப்பு பகுதியான கண்ணகி நகரில் போலீசார் சார்பாகவும் கண்ணகி நகர் பொதுமக்கள் மற்றும் சக கபடி வீராங்கனைகள் சார்பாகவும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் கபடி வீராங்கனை கார்த்திகாவுக்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், கண்ணகி நகர் காவல் ஆய்வாளர் நடராஜ் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கண்ணகி நகர் பொதுமக்கள் சார்பாகவும் மாலை, கிரீடம், பொன்னாடைகள் அணிவித்து வரவேற்றனர். இதையடுத்து கபடி வீராங்கனை கார்த்திகாவை குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டிகள் ஊர்வலம் அழைத்து செல்லப்பட்டார். அப்போது வழிநெடுக கண்ணகி நகர் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் சிறுவர் சிறுமிகள் மலர் கொடுத்தும் உற்சாகமாக வரவேற்றனர். அப்போது கார்த்திகாவின் பயிற்சியாளர் ராஜிக்கு தனது தங்கப்பதக்கத்தை அளித்து கார்த்திகா மகிழ்ந்தார்.
நான் கண்ணகி நகர் சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி இந்த நம்ம கண்ணகி நகர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. இங்க வந்திருக்க எல்லா மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணியிருக்கோம். நான் வைஸ் கேப்டனாக போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம கண்ணகி நகர்லேருந்து போனதுனால. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை வரவேற்றதுக்கு.
சிஎம் சார், டெப்டி சிஎம் sir ரெண்டு பேரும் பார்த்துருந்தீங்க. என்ன கேட்டாங்க? நீங்க ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம் சார்.
நாங்கள் டைரக்டாக ஃப்ளைட் விட்டு வந்தோடனே டெப்டி சிஎம் சாரோ சிஎம் சாரோ எங்களை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு எங்களுக்கு 25 லட்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஊக்கத்தொகையாக இருந்தது. இன்னும் கண்ணகி நகரில் என்னென்ன குறையா இருக்குது, ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன தேவையாக இருக்குது, அது எல்லாமே பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வேலை, அரசு வேலையும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு இது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்களோட அடுத்த கட்ட கோல் என்னவா இருக்கு?
அடுத்து ஒலிம்பிக்கில் கபடி வருது சார். அதில் பர்ஃபார்ம் பண்ணி நம்ம கண்ணகி நகர்லேருந்து ஒலிம்பிக்கில் மெடல் பண்ணோம் சார். அதான் என்னோட கோல்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். இந்த மாதிரி கண்ணகி நகர் இந்த ஏரியாலேருந்து இவங்க வந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா வந்து கார்த்திகா இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. முழுக்க அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் பொண்ணை தைரியமாக அனுப்பி அவங்கள நம்பி நாங்கள் அனுப்பி வச்சு ரொம்ப பாதுகாத்து அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ரொம்ப நன்றி அவங்க கோச்சுக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? பாப்பா எத்தனை வருஷமா நீங்க விளையாட ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இங்கே 2000ல் வந்தோம் சார். நாங்கள் அவங்க 6வது படிக்கும்பொழுது நாங்கள் கபடியில் சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க.